கழிப்பறை காகிதம் போல விட்டுச் சென்றார்கள். அமெரிக்கா பற்றி பாகிஸ்தான் அமைச்சர் பேசியது என்ன? அமெரிக்காவுடனான பாகிஸ்தான் உறவு குறித்து பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்த கருத்துகள் மீதான விவாதம் தீவிரமடைந்துள்ளது. கடந்த திங்கட்கிழமை ஆப்கானிஸ்தான் போர்களில் பாகிஸ்தானின் பங்கு குறித்து பாகிஸ்தான் நாடாளுமன்றத்தில் கவாஜா ஆசிப் பேசினார். அப்போது அமெரிக்கா தனது உத்தி சார்ந்த நலன்களுக்காக பாகிஸ்தானை பயன்படுத்தி கொண்டு பின்னர் டாய்லெட் பேப்பர் போல அதை கைவிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். ஆப்கானிஸ்தான் மண்ணில் நடந்த இரண்டு போர்களிலும் பாகிஸ்தான் இஸ்லாம் மீதோ அல்லது மதம் மீதோ கொண்ட பற்றினால் பங்கேற்கவில்லை என்று அவர் கூறினார். இது ஜிகாத் அல்ல என்றும் இது வல்லரசுகளுக்கு இடையிலான போர் என்றும் கவாஜா ஆசிப் தெரிவித்தார். ஆப்கானிஸ்தான் போர்களில் பாகிஸ்தான் ஈடுபட்டது மதம் அல்லது இஸ்லாமிய காரணங்களால் தூண்டப்பட்டது என்ற பொதுவான கருத்தை கவாஜா ஆசிப் மறுத்தார். மேலும் நாட்டின் இரண்டு இராணுவ ஆட்சியாளர்கள் அமெரிக்காவுடன் நட்பு பாராட்டுவதற்காகவே ஆப்கானிஸ்தான் போர்களில் பங்கேற்றதாக அவர் குற்றம் சாட்டினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதில் தொடங்கிய சோவியத் ஆப்கான் போர் குறித்து பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கூறுகையில், சோவியத் ஒன்றியம் காபூல் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஆப்கானிஸ்தானுக்கு வந்தது. அது ஒரு ஊடுருவல் அல்ல, அது ஒரு அமெரிக்க கோட்பாடு என்றார். அது ஜிகாத் அல்ல, அது வல்லரசுகளுக்கு இடையிலான ஒரு போர். அதற்காக நாம் நமது பாடத்திட்டத்தையே மாற்றினோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது அல்லது எழுபதுகளில் நாம் கற்பித்த முறைக்கு இன்னும் நம்மால் அதை திரும்ப கொண்டு வர முடியவில்லை என்று அவர் தெரிவித்தார். மேலும் அமெரிக்க தயாரிப்பு ஜிகாத்தை நாம் முன்னெடுக்க வேண்டியிருந்ததால் நமது அரசியல் மற்றும் மதம் விழுமியங்கள், ஏன் மரபுகள் கூட மாற்றப்பட்டன. ஆனால் அந்த ஜிகாத்திலிருந்து நாம் எந்த பாடத்தையும் கற்றுக்கொள்ளவில்லை. அதற்கு பிறகு அவர்கள் நம்மை நிர்கதியாக விட்டுச் சென்றனர் என்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதுக்கு பிறகு, குறிப்பாக செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து ஒன்று தாக்குதலுக்கு பிறகு அமெரிக்காவுடன் மீண்டும் இணைந்ததால் பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட பேரழிவு எவ்வளவு மோசமானது என்பதை பற்றி ஆசிப் குறிப்பிட்டு பேசினார். இரண்டாயிரத்து ஒன்றுக்கு பிறகு அமெரிக்கா தலைமையிலான ஆப்கானிஸ்தான் போரில் பாகிஸ்தான் மீண்டும் அமெரிக்காவை ஆதரித்ததாகவும் அந்த செயல்பாட்டில் தாலிபான்களுக்கு எதிராக திரும்பியதாகவும் ஆசிப் விளக்கினார். அமெரிக்கா இப்பகுதியில் இருந்து வெளியேறியது பாகிஸ்தானை நீண்ட காலமாக வன்முறை, தீவிரவாதம் மற்றும் பொருளாதார அழுத்தங்களால் பாதிக்கப்பட்டது என்பதும் அவரது கருத்தாக அமைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ஆட்சி கவிழ்ப்புக்கு பிறகு வந்த அரசாங்கமும் அமெரிக்காவின் ஆதரவை பெற மிகவும் ஆர்வமாக இருந்தது என்று அவர் கூறினார். அமெரிக்கா பாகிஸ்தானை எவ்வாறு பயன்படுத்தியது என்பது பற்றி ஹிலாரி கிளின்டன் ஐக்கிய நாடுகள் சபையில் ஆற்றிய உரை அனைத்தையும் விவரிக்கிறது. அது ஒரு முக்கிய உரை. அவர் எங்களை எப்படி ஒரு டிஷ்யூ பேப்பரை போல, டிஷ்யூ பேப்பர் கூட பரவாயில்லை, ஒரு டாய்லெட் பேப்பரை போல இங்கே விட்டு சென்றார். ஆனாலும் நாம் அதிலிருந்து பாடம் கற்கவில்லை. பில் கிளின்டன் இரண்டு மணி நேரம் இங்கு வந்தபோது அன்றைய அரசியல்வாதிகள் பிளின் கிளின்டன் வந்துவிட்டார் என்று கூறி அவருக்கு மாலை அணிவிக்க தொடங்கினர்.
இரண்டாயிரமாம் ஆண்டில் அமெரிக்க அதிபர் பில் கிளின்டன் சில மணி நேர பயணமாக பாகிஸ்தானுக்கு சென்றார். மொத்தமாக கணக்கிட்டால் அவர்கள் இருபது முதல் இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் சுமார் பத்து கோடி முஸ்லிம்களை கொன்றுள்ளனர். அவர்கள் கடாபியின் மகனை கூட விட்டு வைக்கவில்லை என்று கவாஜா ஆசிப் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், இன்று வரை ஒன்பதின் கீழ் பதினோரு தாக்குதலை நடத்தியது யார் என்று தெரியவில்லை. அது நிச்சயமாக ஆப்கானிஸ்தானால் செய்யப்படவில்லை. தாக்குதல் நடத்தியவர்களில் பஷ்டூன் இனத்தைச் சேர்ந்த யாரும் இல்லை. ஆனால் அதிலும் கூட இரண்டரை தசாப்தங்களாக நாம் வாடகைக்கு கிடைப்பவர்களாக மாறினோம். ஜெனரல் பர்வேஷ் முஷராஃபுக்கு அமெரிக்கா ஊன்றுகோல் தேவைப்பட்டது என்பதே அதன் நோக்கமாக இருந்தது என்றார். கடந்த இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று ஆண்டுகளில் ஆப்கானிஸ்தானில் பாகிஸ்தானின் பங்கு இன்று பாகிஸ்தானில் பயங்கரவாதம் அதிகரிக்க வழிவகுத்து உள்ளது என்று கவாஜா ஆசிப் கூறினார். இது அதன் விளைவாக ஏற்பட்ட பின்னடைவு என்றும் அவர் குறிப்பிட்டார்.